வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் பிரியாணி. இதை பார்க்க போகிறோம். ஒன் பாட் மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். புதுசாக சமைக்கிறவங்க கூட இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான பிரியாணி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பிரியாணி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் மூணு கப்பு அளவு நான் பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்குறேன். இந்த அரிசியோட அளவு வந்து அரை கிலோ. இந்த அரிசியோட அளவு நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் நல்லாயிருக்கும், சீரக சம்பா அரிசியில் செய்தால் கூட நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இந்த அரிசியோட அளவு அரை கிலோ. இந்த அரிசியோட நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன் நான். இப்போ அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஊறட்டும் அரிசி. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஊற வச்சுக்கலாம், ஒரு பாஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நான் மட்டன் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரை கிலோ அளவு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் மட்டன். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி திட்டமாக ஊற்றிக்கங்க, ஏன்னா மட்டன்லேருந்து தண்ணி வரும். அதனால் தண்ணி வந்து திட்டமாக ஊற்றிக்கங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி நாலு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே காயெல்லாம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து நான் ஆறு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே போட்டு இது கூட வந்து ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் போட்டு நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு ஒரு கைப்பிடி அளவு நான் புதினா எடுத்து வச்சுருக்கிறேன், அலசி எடுத்து வச்சுருக்கிறேன் புதினா. பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இதிலே வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம். இந்த குக்கர்லேயே பிரியாணி செஞ்சுக்கலாம். இப்போ குக்கரை வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க. நூறு எம் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுறேன் நான். இந்த கிண்ணத்தோட அளவு நூறு எம்எல் அளவு அளவு ஊற்றிருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான். நெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து அதே மாதிரி ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு நாலு லவங்கம், ஒரு துண்டு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை வந்து இது மாதிரி உடச்சி போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிஞ்சதும் இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக நான் மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டுக்குங்க. நீங்கள் இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் க கலர் வர அளவுக்கு வதக்கிக்குங்க நல்லா. இப்போ வெங்காயம் வதக்க நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்களேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தக்க வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும் உங்களுக்கு. நல்லா வதங்கட்டும் பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புதினா எடுத்துக்கலாம். புதினா போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டிருக்கேன். நல்லா அலசி வச்சுருக்கிறேன் புதினா. புதினாவும் நல்லா வதங்கணும். ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா புதினா கொத்தமல்லி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ தக்காளி வதங்கட்டும். எவ்வளோ எவ்வளோ வெங்காயம் தக்காளி வதங்குதோ அந்தளவு உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா அப்படியே ம எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதக்கிக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் தக்காளி. இந்த மாதிரி வதக்கிக்குங்க நல்லா. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நம்ம மூ ஒரு ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் நான் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு நம்ம பிரியாணி பவுட்ரு போட்டுக்கலாம். இதுலேயும் காரம் இருக்கும், பிரியாணி பவுட்ருலேயும் காரம் இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இந்த ம பிரியாணி பவுட்ரு மிளகாய் தூள்லாம் நல்லா வதங்கணும் உங்களுக்கு. அது பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கால் கப்பு அளவு நான் தயிர் போட்டிருக்கேன். தயிர் வந்து நாலு ஸ்பூனு இந்த தயிர் கப்பால் அளந்தீங்கன்னா ஒரு கால் கப்பு இருக்கும் உங்களுக்கு. இப்போ தயிர் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம தயிர் போட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி வதங்கி வரணும். நம்ம ஒரு ஒரு மசாலாவும் நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி அப்புறமா அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி அப்புறமா அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ மட்டன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் வந்து ஏற்கனவே வெந்துருச்சு, சும்மா லைட்டாக வதக்கிக்கோங்க போதும். இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி எடுத்து அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி போட்டோம் பாருங்களேன். இப்போ மூ ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டு டம்ளர்னா ஆறு டம்ளர் க தண்ணி வந்து அளவு வருது. நான் வந்து அஞ்சு டம்ளர் தான் ஊற்றுறேன் தண்ணி நான். இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி, மட்டன் வேக வச்ச தண்ணி எல்லாமே கலந்து ஊற்றுறேன் நான். நம்ம அரிசி பாஸ்மதி அரிசி ஊற வச்சிருக்கோம் பாருங்களேன், அந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் அளந்துக்குங்க. அப்போ தான் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு அந்த அரிசி ஊற வச்ச தண்ணி ஊற்றுனீங்கன்னா. இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ அந்த அரிசிலே ஒரு அரை டம்ளர் தண்ணி இருக்கும். நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்களா அரிசி, அதிலே அரை டம்ளர் தண்ணி இருக்கும். அதனால் இப்போ நான் அஞ்சு டம்ளர் தான் ஊற்றிருக்கிறேன் தண்ணி. நான் தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அரிசி நல்லா ஒரு பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஊறி இருக்குது அரிசி. நம்ம இந்த காய் வெங்காயம் தக்காளிலாம் வதக்குற அளவுக்கு ஊறி இருந்தது அரிசி. இப்போ நான் ரொம்ப கிளறாமல் அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ அரிசி போட்டு லைட்டாக கிளறி விடுங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த தண்ணியில் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வந்து லேசாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் கம்மியாக இருந்தால் இப்போ போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி போட்டு கொதி வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி விசில் வச்சுக்கலாம். ரெண்டே விசில், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரெண்டு விசில் வரட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கு குக்கர் திறந்துக்கலாம் நம்ம. பாருங்கள், ரெண்டு விசில் தான் வச்சுருக்கேன் நான். பத்து பாஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் குக்கரே திறக்கிறேன் நான். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் சா பிரியாணி உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா அப்படியே குச்சி குச்சா மேலே அப்படியே அரிசி தூக்கின்னு இருக்கும். அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து கரெக்டாக வந்திருக்குது உங்களுக்கு. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு மசாலா அரைச்சி போட்டோம் பாருங்களேன், அந்த மாரி மசாலா அரைச்சி நீங்கள் இதை போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பிரியாணி. உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
எவ்வளோ அரிசி தனித்தனியாக வந்திருக்கு பாருங்கள் சாதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். ஒன் பாட் பிரியாணி இது சீக்கிரமும் பண்ணலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பிரியாணி. இதுக்கு வந்து நான் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கிறேன் நான். இவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு எந்த அளவு வேகணுமோ அந்த அளவு வேக வச்சுக்கோங்க மட்டனை. எங்களுக்கெல்லாம் நல்லா வேகணுமா மட்டன், அதனால நான் நல்லா வேக வச்சுருவேன் எப்போவுமே மட்டன் வந்து. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.